ஆண்டாண்டு காலமாக தொன்று தொட்டு வரும் வாழ்வியல் பழக்க வழக்கங்களை உடைத்தெறிந்து பெண்களுக்கு அனைத்து விதத்திலும் சம உரிமை கொடுக்கப்படுகிறது. பெண்களுக்கும் சொத்துரிமை என்ற சட்டம் வருவதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வீட்டின் சொத்து முதலில் பெண் பிள்ளைகளுக்கே வழங்கப்படும். அதன் பிறகுதான் ஆண் பிள்ளைகளுக்கு. அது மட்டுமல்ல, வரதட்சணை கிடையாது. ஆண்கள் தான் வீட்டோடு மாப்பிள்ளையாக வர வேண்டும். பெற்றோரின் வாரிசாக பெண் பிள்ளைகளை கடைசி வரை இருப்பார்கள். இப்படிப்பட்ட பாரம்பரியம் எங்கு கடைபிடிக்கப்படுகிறது? எப்படி தொடங்கியது இந்த கலாச்சாரம்? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
என்னதான் நாகரீக வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்று கூறிக்கொண்டாலும் இன்றும் வரதட்சணை கொடுமையால் பெண்கள் உயிரிழப்பது, சொத்து பிரிப்பதில் பெண்களுக்கு பாகுபாடு, குடித்துவிட்டு பெண்களை தாக்குவது, பெண்களை சந்தேகப்படுவது போன்ற பெண்களுக்கு எதிராக அரங்கேறும் கொடுமைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதெல்லாம் இன்றைய காலத்திலும் நடக்கிறதா என்று நினைப்பவர்களுக்கு நம்மை சுற்றி நடக்கும் சம்பவங்களே சாட்சியாக உள்ளது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நூற்றாண்டுகளாக பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கு சொந்த வீடு, பெண்களே பெற்றோரின் வாரிசு போன்ற பெண்களை முக்கியத்துவப்படுத்தும் வழக்கத்தை பாரம்பரியமாக பின்பற்றி வருகின்றனர் தூத்துக்குடி மாவட்டம் சிவகலை, பொட்டலூரணி, செக்காரக்குடி உள்ளிட்ட 16 கிராமங்களில் வாழும் நன்குடி வேளாளர் சமூக மக்கள். அப்படி என்ன பழக்க வழக்கங்களை அந்த மக்கள் பின்பற்றுகின்றனர்? திருமணமானவுடன் பெண்கள்தான் ஆண்களின் வீட்டிற்கு மருமகளாக செல்ல வேண்டும். ஆண் வீட்டாரின் பழக்க வழக்கங்களைத்தான் பின்பற்ற வேண்டும். விருப்பமோ இல்லையோ குலதெய்வ வழிபாட்டில் கூட ஆண் வீட்டாரின் குலதெய்வத்தையே வணங்க வேண்டும். இப்படி காலம் காலமாக ஆண் பெண் உரிமைகளில் பாகுபாடு நிலவும் நிலையில் இந்த கிராமங்களில் மட்டும் திருமணமானவுடன் வீட்டோடு மாப்பிள்ளையாக ஆண் மருமகனாக வாழ வந்து விடுவார். இந்த நடைமுறை சற்றே ஆச்சரியப்படுத்தலாம். இதுபோன்று பெண்களை மையமாக கொண்ட, பெண்களை முன்னிறுத்தும் பல சுவாரஸ்ய பழக்க வழக்கங்களை பின்பற்றி வருகிறது இந்த கிராமங்கள்.
பெண்கள் வீட்டுக்கு ஆண்கள் திருமணமாகி வர்ற மாதிரி ஒரு வழக்கப்படி கொண்டு வந்தாங்க. அதன் மூலமா நிறைய நமக்கு பிரச்சனைகள் வந்து உருவாகாம இருந்தது. மெயின் பிரச்சனை என்னன்னா, மாமியார் வீட்டுக்கு வந்து மருமகள் போகும்போது மாமியாரை பார்க்கறதுல மாமியாருக்கும் மருமகளுக்கும் நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் ஏற்பட்டுச்சு. அந்த நிலையிலிருந்து இது கொஞ்சம் வேறுபட்டு அமைஞ்சிச்சு இந்த சமுதாயத்தின் வழக்கம்.
அதனால ஆண்களுக்கு வந்து இதோட மற்ற குடும்பத்தோட வந்து ஒன்றி இருக்கிறதுலையோ அட்ஜஸ்ட் பண்ணுறதுலையோ பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வித்தியாசமா கிடையாது. அதே நேரத்தில் தாய் தகப்பங்களையும் கூட பிறந்தவங்களையும் பார்க்கறதுலையும் அவங்க வந்து அந்த கடமையிலேருந்து தவறதில்லை. இவ்வளோ விட்டு கொடுக்கறதுனால பெண்களும் வந்து அவங்களுடைய மனநிலைமைகள் நல்ல விதமாக மாறி அவங்களுக்கு வீட்டுக்காரங்களோட வழியில் உள்ளவங்களுக்கும் எல்லாமே செய்யறங்கிற ஒரு மனநிலைமை வந்து அவங்களுக்கே இயற்கையாக வர்ற மாதிரி அமைஞ்சு போகுது.
நான் வந்து பெஞ்சாதி வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிருக்கேன். எனக்கு கல்யாணம் பண்ணி போனதுனால எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. சந்தோஷமாக இருக்கேன் பெண் வீட்டுக்கு போனதுனால.
இவ்வளவு தீவிரமாக இந்த பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதற்கும் பெண்களை தங்கத்தட்டில் தாங்குவதற்கும் பலமான பின்னணி காரணமும் உள்ளது.
அந்த காலத்துலேயும் இதே மாதிரி எங்கள் பெண்களை புருஷன் வீட்டுக்கு அனுப்புகிற பழக்கம்தான் இருந்திருக்கு. ஒரு நாள் தம்பதியருக்குள்ளே ரொம்ப வாக்குவாதம் முத்தி சண்டை வந்து அந்த பெண்ணை வெளியில் அந்த மாப்பிள்ளைக்காரன் தள்ளி விட்டுட்டதுனால, நான் கட்டின தாலியை தாடின்னு திருமங்கல்யத்தையும் பறிச்சுக்கிட்டதுனால, அதனால எங்களுடைய சமூகத்தார் வந்து ஆதி காலத்திலேயே இந்த பழக்க வழக்கத்தை எங்களுக்கு உருவாக்கி வச்சுருக்காங்க. கல்யாணத்தன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளை வந்து ஆயுள் காலம் முழுவதும் இங்கேயே தங்கிடுவார்.
இந்த வாழ்வியல் முறையில் உங்களோடு பகிர்ந்து கொண்டது டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.